இது நாள் வரைக்கும் பெருசாக வந்து வேலை நேரம் வந்து அவ்வளோ கிடையாது, டென்ஷன் ஒன்றும் கிடையாது, ஏதோ போகிறோம் வேலை பார்க்குறோம் வரோம் அப்படின்னு நிலையை தாண்டி ப்ரமோஷன்ற பேரில் நிறைய பொறுப்புகளை கொடுத்துருவாங்க. அப்போது உங்கள் வேலையை நீங்கள் பார்த்துட்டு மற்றவங்கெல்லாம் வேலை எப்படி பார்க்குறாங்க, அவங்கள எப்படி சரி பண்ணுறது, அதுக்கெல்லாம் பொறுப்பேற்றுட்டு அதையும் பார்க்குற மாதிரி இருக்கும். வேலை நேரம் வந்து உங்களுக்கு அதிகமாகும். வீட்டுக்கு வந்தாலும் கூட அவங்கள தான் கண்காணிக்கக்கூடிய ஒரு விஷயமானது இருந்து கொண்டு இருக்கும். அடுத்த ப்ராஜெக்ட் எப்படி போகுது, என்ன மெயில் வருது, எல்லாம் நீங்கள் பார்க்குற மாதிரி உங்களுக்கு இருக்கும். அப்படி ஒரு அதிக நேரம் எடுத்துக்கொள்ளும்படியாகவோ இடமாற்றம் செய்யும்படியாகவோ ஒரு முன்னேற்றத்தை வந்து சூரியன் உங்களுக்கு ஏற்படுத்துவார். படிக்கிற பிள்ளைகள் வந்து நம்ம நல்லா படிக்கணும், முதலிடம் பிடிக்கணுன்ற எண்ணம் கொண்டிருந்தால் அதற்கு சரியான ஒரு காலம் வந்து இந்த புரட்டாசி மாதம்தான். அந்த சூரியனும் புதனும் சேர்ந்து ராசியில் இருப்பாங்க. ஏறக்குறைய எல்லா மாதத்திலுமே இந்த நிகழ்வு நடக்குதுன்னு வச்சுக்கலாம். சூரியன் புதன் வந்து சேர்ந்து தான் இருக்கணும், பக்கத்தில் பக்கத்தில் தான் இருக்கணும்னு சொல்லி. அப்போ எந்த ராசியில் இந்த சேர்க்கை இருக்கும்போது என்ன பலன் அப்படி எடுத்து பார்க்கும்போது இந்த சேர்க்கை புதனுடைய ராசியிலே ஏற்படுகிறது.